Hi friends, welcome to my channel. அப்புறம் வந்து சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இது எதுக்கான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள காலத்தில் வந்து எல்லா பசங்களுக்குமே நம்ம வேண்டியதை வந்து பசங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்றோம். பிள்ளைங்களுக்கு பணம் கஷ்டம் அப்படின்னா என்னன்னே தெரியாத மாதிரி தான் இப்போ காலத்தில் வந்து அம்மா அப்பா எல்லாருமே, நானும் அதில் ஒருத்தவங்க தான், பிள்ளைங்களோட ஆசைப்படுறதை நிறைவேற்றிடணும் அப்படின்னு நினச்சி தான் இது பண்ணுறேன். ஆனாலும் சேஃப்டின்றது ஒன்று தேவை இல்லையா? பிள்ளைங்களுக்கு அதையும் சொல்லி கொடுங்க. சேவிங்ஸ் ஒரு 10 ரூபா கையில் இருந்தாலும் அதில் 5 ரூபாவை சேவிங்ஸ் பண்ணணுமா அப்படி சொல்லி சொல்லி கொடுக்குறது நல்லது. நான் என் பிள்ளைங்களுக்கு அப்படி தான் சொல்லுவேன். இருந்தாலும் மொத்தத்தையும் எந்த காசு நான் கொடுத்தாலும் செலவு பண்ணக்கூடாதுன்னு. இப்போ வந்து நான் வந்து என்னென்னா, மாதமானால் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டு கொடுப்பேன். சேல்ரி வாங்கிட்டு வந்த உடனே ஒரு உண்டியலில் வச்சுக்கோங்கம்மான்னு சொல்லி 2 பேருக்குமே கொடுப்போம். அப்படி சேர்த்து வச்ச காசை தான் இன்னைக்கு இந்த உண்டியலில் பார்க்க போகிறோம். இது வந்து நாங்கள் பாப்பா வந்து ரொம்பவே ஆசைப்பட்டு கேட்டாங்க, உண்டியல் வாங்கி கொடுங்கன்னு. அவங்களா விருப்பப்பட்டு கேட்டது தான். வாங்கினோடனே எங்களுக்கு ஒரு மைண்ட் செட் வந்தது, சரி வாங்குகிறோம், சேல்ரி வாங்குகிறோம், வாங்கினோன்னா நம்மளுக்கு நம்ம தேவை 1000 தேவைகள் இருக்கும், எல்லாத்தையுமே செலவு பண்ணிடுவோம் நம்ம வந்து. இல்லை ஏதாவது ஒரு கடன் வரும், எதுக்காக செலவு பண்ணிடுவோம். ஆனாலும் அதையும் மீறி நம்ம பாப்பாவுக்கு எதனா கொடுத்து அந்த காசை வந்து நம்ம மறந்துடணும், எதுக்கு எக்காரணம் கொண்டு அந்த காசை வந்து நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் தான் நாங்கள் வந்து முடிவு பண்ணி இதை வாங்கினோன்னு நான் கொடுக்க ஆரம்பித்தேன். இது வந்து இப்போ வந்து ஒரு 5-6 வருஷமாகவே பாப்பா அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நானும் வந்து இந்த காசுலேருந்து நான் எடுக்கவே மாட்டேன். ஹஸ்பண்டும் சரி ஒரு ரூபா கூட எடுக்க மாட்டோம். அப்படி சேர்த்து வச்ச காசு இது. எடுப்பேன் எப்போ தெரியுமா, ஏதாவது யூஸ்ஃபுல்லாக செலவுனா கூட அனாவசிய செலவு கிடையாது. அதுவும் கூட என் பசங்களுக்கு சேவிங்ஸு தான், பசங்களுக்கோ இல்லை வீட்டுக்கு தேவையான அந்த மாதிரிக்கு மட்டும் நான் எடுப்பேன். அப்படி காசு வந்து இதுக்கு முன்னால் ஒரு டைம் நான் எடுத்திருக்கேன், சரிங்களா? 5-6 வருஷம் சொல்கிறேன். அதில் வந்து ஒன் டைம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து 2 வருஷம் ஆகுது. ஒரு மாதம் கொடுக்க முடியும், ஒரு மாதம் கொடுக்க முடியாமையும் போகும். எல்லா மாதமும் கொடுத்த காசு கிடையாது. அதனால் வந்து நீங்களும் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு ஏதாவது கொடுப்பீங்க, எதுக்காவது கொடுப்பீங்க, அதில் சேவிங்ஸ் பண்ணணுமா முக்கியமாக அதுன்னு சொல்லி கொடுத்து வளங்க. அதை சேவிங்ஸும் பண்ணுங்க. நான் என் பிள்ளைங்க சேவிங்ஸ் பண்ணதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கிறேன். எவ்வளோ இருக்குன்னு கூட தெரியாது. இது வந்து 2 வருஷம் காசு சேவிங்ஸ். இது 2 வருஷமாக நான் எடுக்கவே இல்லை. எவ்வளோ பெரிய செலவு வந்தாலும் நான் வெளியவே பார்த்துக்கிறேனே தவிர இந்த இது என்னோட 2 பாப்பாக்கிட்டேயும் இருக்குது. இது வந்து ஒரு பாப்பாவுடைய சேவிங்ஸ். வாங்க பார்க்கலாம் எவ்வளோ இருக்குன்னு. அதிர்ச்சி ஆயிடாதீங்க.
ஆனால் எல்லாமே சம்பளம் வாங்கிட்டு வந்தோன்னே கொடுக்குற காசு இல்லையா, ரொம்ப சேஞ்ச்லாம் கொடுக்கல தான், நானே அதையும் சொல்லிடுறேன். ஃபுல்லாகவே வந்து 500 அந்த மாதிரி கொடுப்போம். சேஞ்ச் கொடுத்தோன்னாலும் அதை நான் அவங்ககிட்டேருந்து வாங்கிட்டு மறுபடியும் வந்து 500ஆகவே தான் கொடுத்துருப்பேன். அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். அப்பப்போ கோல்ட் ஆகிருக்கு, அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? தெரியுதா? கொட்ட போகிறேன், தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, 5 ரூபா கூட வச்சுருக்காங்க. ஏன்னா முன்னாலெல்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அவ்வளோதான். ஸ்டார்டிங்கில் வந்து நான் வந்து 100 ரூபா அந்த மாதிரிலாம் கொடுத்து தான் இது பண்ணோம். நான் அதுக்கப்புறம் சேஞ்செலாம் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு 500ஆக கொடுத்துருவேன். அந்த மாதிரி கொடுத்த காசு தான் இதோ இவ்வளோ காசு இருக்குது. கவுண்ட் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் வரேன், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக சேர்த்துட்டேன். நான் வந்து அப்பப்போ கொடுக்குறத அப்படி அப்படியே பாப்பா மடக்கி மடக்கி தான் உள்ளே வச்சுருவாங்களா. இப்போ ஒன்றா ஆக்கிட்டேன், என்னவும் செஞ்சிட்டேன். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்குது. நீங்கள் அதான் நான் வந்து ஒரு மாதம் கொடுப்பேன், ஒரு மாதம் இல்லாமல் இருக்கும். ஒரு மாதம் பார்த்திங்கன்னா சேர்த்தும் கொடுப்போம். அப்புறமேட்டு தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி டைமில் எக்ஸ்ட்ராவும் கொடுப்பாங்க. 500 ரூபாய் தான் இல்லை, 1000 ரூபாய் அந்த மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இதில் வந்து மொத்தமாக வந்து 16,505 ரூபாய் இருக்குது. ரொம்பவே பெரிய அமௌண்ட்டு தானே. அதனால் பசங்களுக்கு வந்து கஷ்டம் நஷ்டம் பணத்தோட அருமை இப்படி தான் செலவு பண்ணணும். ரொம்ப கஞ்ச பிசினாராயும் வேணாம், ரொம்ப வந்து தாராளமாக செலவு பண்ணுற அளவுக்கும் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்காதீங்க. நல்லதை மட்டும் செய்யுமா, நல்லதுக்காக மட்டும் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். இது ஒரு எனக்கு பெரிய அமௌண்ட்டு, இது வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. 2 வருஷம் மேலவே ஆயிருக்கு. நான் வந்து ஏதாவது சேர்த்தேன்னா பசங்களுக்கு ஜுவல்லரியாக எதனா வாங்குறது அந்த மாதிரி மட்டும்தான் நான் இதை வந்து எடுப்பேன். இல்லைனா வந்து எடுக்கவே மாட்டேன், எக்காரணத்துக்காகவும் எடுக்க மாட்டேன். உங்களுக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் பசங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, என்னோடய சேனலை மறக்காமல் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye friends.